தான் கொடுத்துருக்காங்க. சிறிய மாட்டுக்கு ரெண்டு செட்டை விடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
சிறிய மாடு ரெண்டு சீட்டா போய்க்கு
பெரிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்யுமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
லாலாட்ட போயிட்டு மாடு
பின்னாடி மாட்டுக்கு பின்னாடி செல்லக்கூடாது. மீறினால் காவல்துறை
இவனை தான் என்னை வீடியோ எடுக்க மாட்டேங்கிறானுங்க.
லயன் பப்ளிசிட்டி விளம்பர நிறுவனம் நிறுவனம் கரகாட்ட நிகழ்ச்சி பெரிய மாட்டின் கைப்புறா பந்தயம் அதிக விமர்சனம் நடைபெற உள்ளது. ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் அவை கடவுளை விருது கொண்டு கைப்புறா பந்தயம் சார்பாக மேடை கலைக்கிறோம். கிருஷ்ண ராஜாமணி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை ஊற்றி மகிழ்விக்கப்படுகிறது.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க.
மூன்றாம் பரிசினை வாரி வழங்கிய லீ நான்காம் பரிசினை வாரி வழங்கிய திரு டி
ஆ ஓகே ப்ரோ.
பெரிய மாட்டின் அண்ணா அறந்தாங்கி வேட்டனூர் ஸ்ரீகாளி வந்துட்டீங்களா? அண்ணே பெரிய மாட்டுல பதிவு செஞ்ச வேட்டனூர் ஸ்ரீகாளி வந்துட்டீங்களா? சரி. இந்த ரோட்டு ஓரத்தில் நிக்க போட்டியா? எத்தனை நம்பர்பா? சீட்டே. நான் ராயன் வயல் முத்தை இருத்து இணைந்த வேதியமணி ஆகாசு எடுக்கிறேன். ரெண்டாம் நம்பரு வேட்டனூர் ஸ்ரீகாளி ஒன்னாம் நம்பரு. தொண்டிக்கொள்ள அனுமித்ரா. அறந்தாங்கி கொல்ல காட்ட முனீஸ்வரர் கண்ணாயிரமூர்த்தி வந்துட்டீங்களா? அஞ்சாவது மாடு. நாலாவது மாடு ராயன் வயல் முத்தை எத்தனை வருஷம் வந்துட்டீங்களானே? ராயன் வயல் ரெண்டு மாடு வந்துருச்சா? மொத்தம் அஞ்சு மாடு நிக்குதா? வேட்டனூர் ஸ்ரீகாளி சாரதி சந்தை நிக்கிறீங்களா?
அங்க நிக்கிறீங்களா? ரைட்டு. அஞ்சாவது குருமூர்த்தி நிக்கிறாப்ல. பெரிய மாட்டினை கொடிய விஷயத்தை கரெக்டா நின்னுங்க. மாடு வரைக்கும்
இரு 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 இரு.
மாடு விட்டலாமா? சீட்டு வாங்கிட்டியா வல்லரசு? ஆ ரெடி. ஆ அண்ணா துவக்கி வச்சிருங்க, கொடிய வச்சிருங்க.
ஆ போட்டு
ஆ ரெடி. விளம்பர வண்டி போகட்ட, விளம்பர வண்டி போகட்ட.
மெதுவா மெதுவா மெதுவாடா மெதுவாடா இருடா மெதுவாடா மெதுவாடா.
விடு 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 விடுங்க. போட்டு போட்டு ஒண்ணுல
போடா போ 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 போயிரு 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 முன்னாடி போயிரு.
போட்டு போட்டுமே.
மாப்பிள்ள கொஞ்சம் மெதுவா மாப்பிள்ள.
அப்படியே போ, அப்படியே போங்க, மெல்லவே போங்க. நார்மலா.
போ கொஞ்சம் மெதுவா.
பந்தயம்
மொத மாடை விட்டுறா விட்டுட்டாப்லடா மாட்டேன்.
பந்தயத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ப்ரோ மாட்டை பிடிங்க.
நம்ம மாடு தண்ணி ஊத்தண்டா வாடா.
ஏய் விட்டுடா மொத மாடை. கரெக்டாக ட்ராக்ல வருதுடா. ஏ மாப்பிள்ள மாப்பிள்ள போடா. போயிரு போயிரு அடிச்சு போயிரு. செம்மையா கரெக்டாக வருதுடா.
குருமூர்த்தி
ஆ
வண்டி வண்டியை போகணும், ரைட்டா போங்க. பாருங்க.
மெதுவா போடா. ஆ
முதல் மாடு அருணாகி கொல்லக்காட்டு முனீஸ்வரர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ரெட்டவயல் கண்ணாயுத மூர்த்தி இரண்டாவது மாடு. இரண்டாவது மாடு வந்து ராயந்தவயல்
ம் போ போடா. என்னடா அது கலண்டுருக்கா? பெரிய கூத்தா பண்ணிருக்கியா? ஆ ஓகே
அருணாங்கி கொல்லக்காட்டு முனீஸ்வரர்.
ப்ரோ கொஞ்சம் வழி கொஞ்சம் வழி கொஞ்சம் வழி பார்த்து போ.
ஏய் பாருங்க, பின்னாடியே போங்க, அலம்பல்லாம. ஏய் வண்டி பையன் ஓனு. பார்த்து மாட்டை திருப்பி வரட்டு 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 வரட்டு. மாட்டை அங்கே பிடிச்சியா?
ஏய் திருப்பிடியா திருப்பிடியா
திருப்பியா திருப்பியா நீ உள்ள போடியா போடியா போயா போயா கொடி மாட்டியாச்சு போயா.
அங்கேருந்து ரொம்ப நேரம் ரெண்டு இப்போ தான் வந்து வீடியோ எடுக்கிறேன்.
நாலு நல்லா இருக்கீங்களா?
First M twenty.
என்ன தவந்து வர்றாப்ல முடிஞ்சு வச்சா அப்படியே ஓட்டி பண்ணல பிரைஸ் தான்.
வரட்டு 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 வாயா பைக்கு விடாயா தம்பி.
இங்கிட்டு வர சொல்லி அவர் என்ன ஆடுறாரு? குனிஞ்சிட்டு பாக்குறாரு.
திருப்பிடுங்க மாட்டை திருப்பிடு.
ஏய் திருப்பிடு திருப்பிடு.
போய் மாட்டுப்பா கொடியா.
இரு இரு கொஞ்சம் தூரம் போவோம். நான் போக அடுத்த மாட்டேன்.
ஏய் கொஞ்சம் வழி விட்டுருங்கவே, நான் ஓடி போயிடுறேன்.
மெதுவா மெதுவா மெதுவா
போய் கொஞ்சம் வழி விடுங்கப்பு, உழைச்சு போயிடுறான்.
மெதுவா மெதுவா மெதுவா. இது ரெண்டாம் மாடு தானே? போட்டு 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 போ.
ஆ
அண்ணே பைக் எல்லாம் பின்னாடி வராது. பைக் அண்ணே மாட்டின் மாட்டின் உரிமையாளர்கள் ஒரு பைக்கு தான் பின்னாடி வரலாம். ஏன் இத்தனை பைக் வந்தாருங்க? என்ன கமிட்டியாளர்களை தவிர ஒரு பந்து வண்டியில வரக்கூடாதுங்க.
ஆ
ஒரு வண்டி சொல்லிடல.
அண்ணா எங்க முத மாட்டுக்கு வர பைக்கெல்லாம் பின்னாடி நிப்பாட்டுனேன். மாட்டை பார்த்தாலே மாடு வந்து பிடிக்கும். எதுக்கு எத்தனை பைக் வர்றியா? அண்ணா பைக்கை கொஞ்சம் நிப்பாட்டுங்க. ஒரு பைக் மட்டும் வாங்க. அண்ணா முத மாடு வர பைக் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. பின்னாடி வர மாடு எப்படி வந்து பிடிக்கும்? இத்தனை பைக் வந்து எப்படி பிடிக்கணும் கேட்கிறேன். ஒரு மாடு ஒரு பைக் வர மாட்டீங்களா?
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா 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 போ.
அண்ணே பைக் கொஞ்சம் ஓரம் பண்ண வாங்க.
மெதுவா மெதுவா.
மாடு வந்துகிட்டு இருக்கு. முதல் மாடு அறந்தாங்கி வெள்ளக்காட்டு முனீஸ்வரர் ரெட்டவயல் கண்ணாண்ட மூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி கே ஆர் புரம் குருமூர்த்தி. இரண்டாவதாக ராயன்வயல் எஸ் மவாஸ் வேதியங்குடி ஆகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி குடவயல் பெரியசாமி. மூன்றாவதாக தொண்டிக்கொள்ளை அனுமித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித். அண்ணா பைக்கெல்லாம் வந்து முன்ன போன கமிட்டியாளர்களை தவிர வேற எந்த வண்டியும் வரக்கூடாது. முதல் மாடு.
போயிடுவாப்ல, உள்ள கட் ஆஃப் ரோடு வாப்ல.
ஏ வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு. ஏ வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு. ஓரக்கட்டு ஓரக்கட்டு ஓரக்கட்டு. ஏ வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு. போயிட்டாங்க. ஏ வழி விடுமே, தங்க விலைய வழி விடுமே நான் போறதுக்கு.
அதான்டா சொன்னேன் நான் முதல்ல அதில் போடாது.
அடே வழி விடு வழி விடு போடுண்டு. எப்ப பாட்டியை கொஞ்சம் வழி விடு போடா, ஓடிக்கிறேன் வீடு இருக்கேன்.
ப்ரோ ப்ரோ கொஞ்சம் வழி விடுங்க.
ஏ கொஞ்சம் வழி விடு. அண்ணே ஸ்பெட்டர் பிளஸ் எங்கிட்ட கொஞ்சம் வழி விடுனே.
போயிடுச்சா? கொஞ்சம் மெதுவா போ.
வாங்க வாங்க, இளைஞர்கள் இளைஞர்கள். அறந்தாங்கி கொல்லக்காட்ட முனீஸ்வரர் ரெட்டவயல் கண்ணாயிரமூர்த்தி. அண்ணா மாட்டை வராது, அடுத்த மாடு வருது. இரண்டாவதாக ராயன் வயல் முத்த எடுத்த மூவர்ஸ் ஓட்டி வந்த சாரதி. மூன்றாவதாக பார்வையாளர்கள் கவனம், மாட்டை பிடிங்க.